ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 9வது மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுதிலே இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் 18வது சுற்றாக நான் பார்த்துக்கிட்டு வர்றோம். அவர் நம்முடைய ஆக்கினைகளை எல்லாவற்றையும் நம்மை விட்டு அகற்றுகிறவர், அகற்றினார், அகற்றி கொண்டே இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஏன் அப்படின்னா, மனுகுலம் என்றைக்கு ஆதாம் பாவம் செய்தானோ அன்றைய முதலே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கினை மனிதனுக்கு என்ன செய்து ஒரு தீர்ப்பாக எழுதப்பட்ட ஒன்றாய் ஆயிற்று. மனிதன் என்ன செய்தான்? பாவத்துக்குள்ளானான். ஒருவனுடைய மீறுதலினாலே எல்லாரும் என்ன செய்தான்? பாவத்துக்குள்ளாக்கப்பட்டோம் என்று ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்கினை எப்படி வந்தது? ஃபஸ்ட்டு நான் ஒரு பாவம் சொல்லி, நான் எங்கள் அப்பா அம்மாலாம் கிறிஸ்தவர்கள் தான், ஆவிக்குரியவர்கள் தான், நாங்கள் ஒழுங்காக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பறைய எங்களுக்கு ஆக்கினை அப்படின்னா, ஆக்கினை வந்து ஏற்கனவே ஆதாம் இல்லாமல் வந்துட்டு எப்படி வந்தது? வாசி கேட்போம்.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும்
பார்த்தீங்களா? ஒருவன் மூலமாய் ஆதாம் என்றைக்கு பாவம் செய்தானோ அன்றைக்கே மனுகுலம் எங்கே போயிட்டு அப்படின்னா ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு விட்டது. அந்த சாபம் பாருங்க, அவனுடைய மீறுதல் மனுக்குலத்திற்கே, ஏன்னா நம்ம எல்லாருமே ஆதாமின் சந்ததிகள் தான், மனுக்குலத்திற்கே பாவம். எதுக்கு இன்னைக்கு என் வாழ்க்கையில் சாபமாக இருக்குது, இந்த விதமான காரியங்களாக இருக்குது அப்படின்னா, ஆதாமுக்குள்ளில் இருந்ததான் அந்த கீழ்ப்படியாமையினால் வந்த சாபம் அது. அந்த சாபத்தை யார் மாற்றினா அப்படின்னு நீங்கள் வாசிக்கும் போது கிருபையின் பரிபூர்ணத்தை வாசிக்க தொடர்ந்து,
நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து,
இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து அப்படின்னா ஆக்கினைகளை கர்த்தர் மாற்றினார். சிலுவையில் இயேசு தம்முடைய இரத்தத்தை சிந்து மரித்து பிசாசினால் உண்டான அந்த வஞ்சனைக்கு உட்பட்ட அந்த ஆதாமினால் கிடைத்த அந்த ஆக்கினையை தேவன் என்ன செய்தார்? தம்முடைய சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு அந்த ஆக்கினைகளை அகற்றினார். அதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒருவனுடைய ஒரே மீறுதலினால் எப்படி மனுஷனுக்கு பாருங்க, எல்லாரும் வாசி 18ஆம் வசனத்தை வாசி கேட்போம். ஆகையால்
ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல
பார்த்தீங்களா, அப்போ ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமல் தான் ஆக்கினை தீர்ப்பு நமக்கு வந்தது. ஆனால் அது எப்படி மாறிச்சு பாருங்க, ஒரே நீதியினாலே
எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று.
பாருங்க, அப்போது இயேசு கிறிஸ்துவுடைய கீழ்ப்படிதலினாலே நம்ம எல்லாருடைய ஆக்கினை அகற்றப்பட்டது. அதனால் எதை குறித்து நீ கவலைப்படுங்க. சிலுவையில் நம்முடைய ஆக்கினைகளை, சாபத்தை, வியாதிகளை, நோய் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்தார்? சுமந்து தீர்த்தார். எல்லா ஆக்கினையும் இனி சாத்தானுக்கு நம்ம மீது அதிகாரம் கிடையாது. இனி நம்ம பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நீ ஆண்டவர் பிள்ளைகள் தைரியமாக இருக்கும். இன்னும் என்ன செய்யக்கூடாது? நிலைக்காலுக்கு கீழே போய் ஒரு ரூபா வைக்கிறது, பூனை குறுக்க வந்தால் பார்த்து பயப்படுறது, நாள் பார்க்குறது, நட்சத்திரம் பார்க்குறது, 16வது நாள் விசேஷம் கொண்டாடுறது, செத்த நாளுக்கு கல்லறை தோட்டத்துக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம விட்டுறணும். ஆண்டவர் எல்லா ஆக்கினைகளையும் ஆண்டவர் என்ன செய்தார்? அகற்றி போட்டார். சோத்திரம். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. இயேசு மரணத்தை ஜெயித்தார், பிசாசை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், எல்லாத்தையும் ஜெயித்து ஜெய வீரராக இன்றைக்கி உயிரோடு இருக்கிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேல் குற்றம் சுமராது, ஒரு ஆக்கினை தீர்ப்பு நமக்கு கிடைக்காது. கர்த்தர் ஆக்கினைகளை அகற்றி சமாதானத்தை தரும். நல்ல பிதாவே, எங்களுடைய ஆக்கினைகள் எல்லாவற்றையும் உம்முடைய சிலுவை மரணத்தினாலே ஏற்றுக்கொண்டு நீ உயிர் தெழுந்த போது எங்களுக்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்திருக்கிற அப்படின்னால் அதை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபைத்தார். இயேசு நிமித்தம் பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.